உங்கள் லைவு நீங்கள் இது மானிடேஷன் ஆகணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மூவாயிரம் வாட்ஸ் அவர் நாலாயிரம் வாட்ஸ் அவர் எடுக்கணும். அது ஒரு வருஷத்துக்குள்ளே எடுக்கணும். சரிங்களா? ம் சரி, ஆயாவும் லைவை முடிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து ஐம்பத்தேழு எங்க? சரிப்பா, ஆயா வந்து போயிட்டு வரவா? சித்த நேரம் தூங்குறேன், இல்லாட்டி இப்போ லைவை போட்டு விட்டே தூங்குவோம்மா. லைவை போட்டு தூங்கினோம்னா அவனுமே பண்ண மாட்டான், நல்ல பையன் ஆகிட்டான்.
ஒரிஜினல் விளையாடக்கூடாது, ட்ரைனிங் பண்ணணும்.
வாங்க ஸ்டீபன், ஆயா போயிட்டு வரவா? பாரு, இந்த வீட்டில் லைவ் நல்லா காலைல காலைல கிளம்பி இங்கே வந்துருவோமா? அப்படிதான் செய்யணும் போல. பேசாம பேசாம பச்சை இறங்கிட்டு வந்துடணும். சோறை டிஃபனில் போட்டுட்டு வந்துட வேண்டியதான். வந்து இங்கே லைவை போட்டு சாயங்காலம் நைட்டுக்கு போய்க்கிற வேண்டியதான். இல்லாட்டி இங்கே நாலு இட்லி வாங்கி திட்டு படுத்துற வேண்டியதே. அவ்வளோதான், நமக்கு வேலை முடிஞ்சுச்சு. இன்னும் கமாண்ட் வர பணம் கமெண்ட் காட்டலையா? கமெண்ட் காட்டலை. லைவ் போகலைங்க, என்னது நின்றுச்சு? கமெண்ட் வரலையடா தங்க பிள்ளைகளா, கமெண்ட் காட்டலையே. ஓ, ஃபுல்லாயிருச்சு நிறையா கமெண்ட். அத்தியா, யார் இந்த செரி? எல்லாரும் செரி சொல்லுங்க, எனக்கு அந்த கமெண்ட் வரல. ஐயோ, இவ்வளோ நேரம் கமெண்டே வரல தங்கம். ஓகே ஸ்டீபன், வீட்டில் அம்மா அப்பா எல்லாம் அந்த செரியா? ஆ, அந்த செரியை உங்களுக்கு காமிக்கிறேன் தங்கம்மா, தங்கம். அந்த செரியை உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம். காமிக்கிறேன். ஏய் சரி, நான் போட்டா எடுத்துட்டேன்டா. சரி போ, அழிச்சிட்ட. மிக்க நன்றி. எதுக்கு நன்றி? யாரா கேன்ற ஒருத்தன் மேல போட்டுக்கிட்டு இருக்கான். கேன்ற வேணுமோ போட்டுக்கிட்டு இருக்கான். கேண்டா யார் தெரியுமா? அந்த பல்லு படுவா போன பொக்குவாய் கிழவி. ஏ பொக்குவாய் கிழவி பாத்தியா? கனகூருச்சு பொக்குவாய் கிழவி, பொக்குவா கிழவி, உனக்கெல்லாம் மாலை மரியாதை. இப்போ நான் ஏன் வேசிக்கிறேன்? ஏம்மா ஏம்மா பாப்பா பன்னிக்குட்டி, நீயும் எங்க பையன்தான் ஸ்டீபன். ஆமா, என்ன ஒர்க்கு கவுதம்? அந்த ஒரு கூத்தா கேளுங்க, நானா ஒரு கதை பேசுறேன் கேளுங்க. அந்த ஒருத்தி பாய் ஜெரி, இன்னும் ரெண்டு பேரும் கை கொடுத்துட்டாங்க. நீ எங்க பையன் தான் ஸ்ரீவன். ஆமா ஆமா, மயன் தானே. ஏம்மா பாப்பா, என்னமோ வீடெல்லாம் பிடிச்சிங்க, நல்லா போனீங்க, என்னென்னமோ பண்ணுனீங்க, கடைசியில் எங்கம்மா திரும்ப அந்த வீட்லயே வந்துட்டீங்க? ஒரு வீட்டில் ஆ என்னம்மா ஆடுறீங்க? பாய். சரி, ஓகே, சரி ஆயா போயிட்டு வரேன்.
இந்த வரேன். இந்த.
இதுக்கு மேல இந்த இந்த உலகம் தாங்காது, இந்த இந்த வீட்டில் தாங்காது. ஆடுறாங்க பூரா பெருமை சொல்ல சொல்லண்டு.